மேச ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. காலபுருஷனுடைய 1வது ராசி. ஒரு விஷயம் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அதிலிருந்து முடிக்காமல் வெளியே வர மாட்டீங்க. என்ன வேணும்னாலும் நடக்கட்டும், அட தப்பாக கூட போகட்டுங்க, அதை சரி பண்ண வழியை யோசிப்பீங்களே தவிர அதிலிருந்து வெளியே வரலான்னு ஒரு நாளும் நினைக்க மாட்டீங்க. அள்ளி கொடுக்கறதுல வள்ளல், பழகிட்டா உயிரை கூட கொடுக்க தயாராக இருக்கக்கூடிய ஒரே ராசி. அப்படிப்பட்ட மேச ராசி அன்பு சொந்தங்களுக்கு வீடு தேடி வரப்போகும் ஒரு புதிய உறவால் காத்திருக்கும் அதிர்ச்சி. வாங்க அதை பற்றி பார்க்கலாம்.
மேஷம், ஒன்று செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அதிலிருந்து முடிக்காமல் அந்த விஷயத்திலிருந்து வெளியவே வர மாட்டீங்க. என்ன வேணாலும் நடக்கட்டும், அட தப்பாக கூட போகட்டுங்க, அதை சரி பண்ணுற வழியை யோசிப்பீங்களே தவிர அந்த விஷயத்திலிருந்து வெளிவரணும்னு ஒரு நாளும் யோசிக்க மாட்டீங்க. அதே மாதிரி அள்ளி கொடுக்கறதுல வள்ளல், உயிரை கொடுக்கக்கூடிய தயாராக இருக்கக்கூடிய ஒரே ராசி மேச ராசி தாங்க. சொல்லப்போனால் கர்ணனுடைய ராசின்னு கூட சொல்லலாம். எல்லாத்தையும் மறைச்சி வச்சுப்பீங்க, ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் தோல்வி அடைஞ்சு தீயில விழுந்தாலும் சாம்பல் ஆகாமல் ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி உயிரெழுந்து வரக்கூடிய ராசி. சுயநலனா என்னன்னே தெரியாது, பொது நலன்லேயே வாழ்கிறதுனால எல்லா இடங்கள்லையும் கஷ்டத்தை நிறையவே அனுபவிச்சிருப்பீங்க. எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பீங்க, ஆனால் அது நடக்காது. ஆனாலும் எல்லா இடத்துலையும் நேர்மையாக தான் இருப்பீங்க. மனசாட்சிக்கு பயந்தவங்க, அன்பு பாசத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க, பழகிட்டா உயிரையே கொடுக்க கூட தயாராக இருக்கக்கூடிய ஒரே ராசி மேச ராசி தாங்க. அப்படி இருக்கக்கூடிய மேச ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள், அதாவது தமிழ் வருஷ பிறப்பு விஸ்வாவசு வருடம். இந்த விஸ்வாவசு வருஷத்திய பலன்களை பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். விஸ்வாவசு அப்படின்னா விஸ்வம் அப்படின்னா உலகம், வசு அப்படின்னா நிறைவு, விஸ்வாவசு அப்படின்னா உலக நிறைவு அப்படிங்கிறது தாங்க பொருள். ஆகவே உலகம் முழுவதுமே நிறைவான அமைதி நிலைவதற்கான இடைக்காடர் என்ற சித்தர் வச்ச பேர் தான் இந்த விஸ்வாவசு அப்படிங்கிற தமிழ் பேர். அதாவது உலக நிறைவு அப்படிங்கிறதோட பொருள் அது மங்களகரமான விஸ்வாவசு வருஷம். கும்ப லக்கணத்தில் பிறந்திருக்குதுங்க. கும்ப லக்னம் அப்படிங்கிறது கும்பம்னாலே பொதுவாக உங்களுக்கே தெரியும், கலசம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னத்தில் பிறக்குது. மிக மிக உத்தமான லக்னம். அடுத்து இந்த வருஷம் பாருங்க, 2 பெயர்ச்சிகள் நடக்குதுங்க. ஒன்று குரு பெயர்ச்சி, அடுத்தது ராகு கேது பெயர்ச்சி. இந்த 2 பெயர்ச்சியும் நடக்குது. திருக்கணிதப்படி ஏற்கனவே சனி பெயர்ச்சி முடிஞ்சிருச்சுங்க. வாக்கியப்படி அடுத்தது மார்ச் மாதம்தான் உங்களுக்கு சனி பெயர்ச்சி.
இருந்தாலுமே பாருங்க, திரிகணிதப்படி அப்படிங்கிறது வானிலை ஆராய்ச்சியோட மையமாக கொண்ட அந்த பேச்சு தான் திருக்கணித பெயர்ச்சி. அந்த திருக்கணித பெயர்ச்சி அப்படிங்கிறது போன மாதமே முடிஞ்சிருச்சுங்க. இந்த வருஷத்தில் குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி ரெண்டு மட்டும்தான் வரப்போகுது. குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது சித்திரை மாதம் 31ஆம் தேதி 14/5/2025 புதன்கிழமை நைட்டு 10:36 குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செல்றாரு. அடுத்தது குரு பகவான் அதிர்ச்சிகரமாக அதே வருஷத்துல இந்த ஐப்பசி 1ஆம் தேதி 18/10/2025 சனிக்கிழமை அன்னைக்கு இரவு 7 மணிக்கு இந்த நிமிடத்தில் மிதுன ராசியிலிருந்து தன்னோட உச்ச வீடான கடக ராசிக்கு போகிறாருங்க. அதன் பிறகு கார்த்திகை 19ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 5/12/2025 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் 5:25 கடக ராசியிலிருந்து மறுபடியும் வக்ரகதியில் மிதுன ராசிக்கு வந்துடுறாருங்க. ஆக குரு பகவான் இந்த வருஷம் 3 ராசிகளில் சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த வருஷம் ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது வைகாசி 4ஆம் தேதி மே 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நைட்டு 7:38 ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் சஞ்சாரம் செய்கிறாங்க. இந்த பெயர்ச்சியோட அடிப்படையில் தான், அதுவும் ராஜா சூரியனாக வர்றதுனால இதை அடிப்படையாக வச்சு தான் பலன்களை பார்க்க போகிறோம். அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1வது பாதத்தில் பிறந்த மேசராசி அன்பர்களே, மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் ஆரம்பத்திலேயே உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செஞ்சுருக்காரு. மேலும் விரயஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்காங்க. ஆகவே இந்த வருஷம் செலவு உங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஆனாலும் செலவினங்கள் எல்லாமே சுப செலவாகவே இருக்கும். உங்களோட புத்திசாலித்தனத்தினால எல்லாமே சுப செலவுகள், அசுப செலவுகள் எல்லாத்தையும் சுப செலவுகளாக நீங்கள் மாற்றிடுவீங்க. 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அந்த குரு பகவான் இந்த வருஷ ஆரம்பத்தில் 145 வரை உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். அதுவரை குருபலன் உங்களுக்கு இருக்குதுங்க. ஆகவே திருமணமாகாத ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இந்த சித்திரை மாதமே திருமணம் நடக்கிறதுக்கான அல்லது திருமணம் முடிவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. புதிய தொழில் முனைவோருக்கு இந்த வருஷம் தொழில் முயற்சிகளை செய்யலாம். ஆனால் தொழில் முயற்சிகளுக்காக செலவுகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். தொழில் செய்யக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது. எதிர்காலத்தில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். பதவியில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குங்க. அதன் காரணமாக வெளியூர் வெளிநாடுகளில் சேஞ்ச் ஆகி போவீங்க.
இருக்கிற இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு பதவி உயர்வு கிடச்சி நல்ல ஒரு வேலைக்கு போவீங்க. வேறு கம்பெனிக்கு மாறலாம். இந்த வருஷம் தொழில்துறையில், அதாவது உத்தியோகஸ்தர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அதனால் வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கு இந்த வருஷம் ஒரு அதற்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்குன்னே சொல்லலாங்க. குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த சித்திரை மாதமே திருமணம் முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை சித்திரை மாதம் உங்களுக்கு திருமணம் முடிவாச்சுன்னா ரொம்ப நாள் காலதாமதம் செய்யாதீங்க, செய்யக்கூடாது. அப்படி காலதாமதம் செஞ்சீங்க அப்படின்னா அதன் பிறகு ஏதாவது ஒரு காரணத்தினால ஏழரை சனி உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிறதுனால ஏதாவது ஒரு காரணத்தில் கண்டிப்பாக திருமணம் தடைப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த வருஷம் மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு அக்டோபர் 18 வரை குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். மேலும் இந்த மருத்துவம் செய்வதற்கான வாய்ப்புகள், மருத்துவம் செஞ்சு தான் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. வீடு, மனை, நிலம் இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். ஏன்னா செலவினங்கள் ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால செலவினங்கள் உங்களுக்கு ரொம்பவே அதிகமாகும். அந்த செலவுகள் எல்லாமே சுப செலவாக மட்டும்தான் இருக்கும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் வீடு, பூமி, புதிய வாகனங்கள் இதெல்லாமே வாங்கலாம். இருக்கிற வண்டி வாகனத்தை மாற்றிட்டு பழைய வாகனம் வாங்கக்கூடாது. பழைய வாகனம் வாங்கினா உங்களுக்கு ரிப்பேர் செலவுகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஆகவே புதிய வாகனங்கள் வாங்குங்க. பெண்களுக்கு இந்த வருஷம் நல்ல ஒரு ஏற்றம் தருகின்ற வருஷமாக இருக்குது. அதாவது உங்களுடைய பெண்களுடைய கணவன்மார்களுக்கு இந்த வருஷத்தில் தொழில்துறை விருத்தி நன்றாக இருக்க போகுது. தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரங்களை செய்வீங்க, நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீங்க. மேலும் உங்களோட குழந்தைகளுக்கும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாயிகள் ஓரளவுக்கு நல்ல ஒரு மகசூலை பெறுவீங்க. இருந்தாலுமே விவசாயிகள் அருகில் இருக்கின்ற வேளாண் அரங்கத்திற்கு சென்று எதை பயிரிடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பயிரிடுறது ரொம்பவே சிறப்பானதுன்னே சொல்லலாங்க. முக்கியமாக கரும்பு பயிர்கள், மேலும் பல பயிர்களில் நல்ல விளைச்சலை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வயசானவங்களுக்கு இந்த வருஷம் தெய்வஸ்தானங்களுக்கு யாத்திரைகளை செல்வீங்க, நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீங்க. மாணவர்கள் ஓரளவுக்கு நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். இந்த நீட் தேர்வில் எழுதுகிற மாணவர்களுக்கு ஓரளவு நல்ல மதிப்பெண்கள்லாம் கிடைக்கும். அதன் மூலமாக நல்ல கல்லூரிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
படித்த மாணவர்களுக்கு இந்த வருஷம் கேம்பஸ் எல்லாம் இன்டர்வியூ மூலம் நிறைய விஷயத்துக்கு நிறைய கம்பெனிக்கெல்லாம் நீங்கள் வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய இடத்துக்கு போவீங்க. அதுவும் முக்கியமாக நீங்கள் இருக்கிற ஊரை விட்டு வெகு தூரம் செல்லக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். வெகு தூரம் சென்றாலும் வேலை வாய்ப்பு ரொம்பவே சிறப்பாக அமையும். இந்த வருஷம் ராஜாவாக சூரியன் இருக்கிறதுனால இந்த வருஷம் மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு ரொம்பவே ஆதாயம். 2 பங்கு வியாபாரம், 14 பங்கு ஆதாயம் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. விரயம் அதிகமாக இருக்குது. அதனால் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். கடன் வாங்கினாலும் சீக்கிரமாக அடைச்சிருவீங்க. அதனால் கவலைப்படாதீங்க. இந்த வருஷம் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவானோட பார்வை இருக்கிறதுனால மற்றவங்க கிட்ட பேசும்போது உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் எச்சரிக்கை தேவை. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் வாதங்களை தவிர்த்துக்கோங்க. இந்த வருஷம் மேச ராசியில் பிறந்தவங்க செய்ய வேண்டியது பரிகாரமாக அதிபதி செவ்வாயாக இருக்கிறாரு. இந்த வருஷத்தில் உங்கள் நட்சத்திரத்திலேயே உங்கள் ராசியை அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த நட்சத்திரங்கள்லாம் இருக்குது. ஆகவே இந்த வருஷத்தில் ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பழனிக்கு சென்று முருகனை பார்த்துட்டு வர்றது ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் இருக்கிற ஊர்லேயே சனிக்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு ஒரு தீபம் ஏற்றி வைங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்பவே நல்லாயிருக்கும். இதனால் ஏழரை சனியிலிருந்து வர்ற பாதிப்புகள்ல இருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். கண்டிப்பாக தெய்வ தரிசனங்கள் நிறைய பண்ணுங்கள். மேச ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் கண்டிப்பாக ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க.